வணக்கம். இன்றைய புனிதர் புனித மோனிகா. வட ஆப்பிரிக்காவில் ததாஸ் தகாஸ்கே எனும் இடத்தில் பிறந்தவர் புனி புனித மோனிகா. கிறிஸ்தவ பெற்றோருக்கு பிறந்த இவர் பாசமும் பக்தியும் கொண்டு விளங்கினார். இருபதாம் கிறிஸ்தவ கிறிஸ்தவர் அல்லாத பத்திரியோசுக்கு மணம் முடித்து கொடுக்கப்பட்டார். தனது கணவரால் மோனிகா மிகுந்த துன்பத்தை அனுபவித்தார். நன்மை செய்யும் போதெல்லாம் கணவரின் எரிச்சலுக்கு ஆளானார். காலப்போக்கில் மோனிகாவின் ஜெபம் கணவரை மனமாற்றியது. மூத்த மகன் அகுஸ்தின் ஒழுக்கமற்ற வாழ்க்கையினால் தனது ஆன்மாவை கறைப்படுத்தினான். முன்னூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு, என் மகனே, நான் இறந்த பின் என் என்னை திருப்பலியில் நினைத்துக்கொள் என்று கூறி மகன் மடியிலே இறந்தார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: தாயின் இதயம் தனக்காக துடித்து துடிப்பதை கண்டு கொள்பவர்கள் வாழ்வு பெறுவார்கள். நன்றி.